எடை குறைப்பு இந்த மாரி விஷயங்கள்லாம் வந்து பெரிய பிளஸ் பாயிண்ட். அதாவது தாரக மந்திரம் மாரி வச்சிருக்கேன். காலை முதல் மாலை வரை உணவை நீரா சாரி நீரை உணவாக அருந்தி, மாலை ஒரு வேளை மட்டும் வேக வைத்த காய்கறிகள் அல்லது கீரைகளை உண்டு வந்தால் எல்லா நோய்களும் சரியாக ஆரம்பிச்சிரும்னு.
ம். ம்.
நீங்க நா. வெங்கடேசன் ஐயா மூலமா நீங்க சொல்ற விஷயங்கள் அந்த நூத்தி இருபது நாட்கள் வந்து சிறப்பா செய்து பெரிய விஷயமெல்லாம் மிராக்கிள்ஸ் எல்லாம் நான் படிச்சிருக்கேன், கேட்டிருக்கேன்.
ம்.
உங்களுடைய வீடியோஸ் YouTubeல அ நூற்றுக்கணக்கான வீடியோஸ் இருக்கிறது மொத்தமே நான் நோட்ஸாவே எடுத்து எழுதி வச்சு ப ப ஒரு கட்டத்துல இருந்து பார்க்க ஆரம்பிச்சுட்டேன்.
ஆ. அருமை, அருமை. நல்லது, நல்லது. இது ப்ராஜெக்டை இது வந்து இப்போ
ஆமாங்க. நான் நான் எங்களுடைய நாங்க எங்கேயோ நாங்க எங்கேயோ தூரமா இருந்தாலும் கூட எங்களுடைய வ- அதாவது எப்படி சொல்றதுன்னா, எங்களுடைய எண்ணம் உங்கள வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மானசீக குருவா தான் நினைக்கிறோம் உங்கள நாங்க.
நல்லது, நல்லது, நல்லது.
ஆமா. நீங்க அதாவது நீங்க என்ன விஷயம்னா எங்களுக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, உங்களுடைய தூரம் வந்து நீங்க நீங்க இருக்க வேண்டிய இடமே வே- வேற எங்கேயோ இருக்க வேண்டிய ஒரு ஒரு மாமனிதர். பட் ஆனா அதுக்கான காலம் நேரம் வரலையேன்றதுதான் மன மனசு ரொம்ப தீராத யோசனையா இருக்கு.
இல்லை, அது அது அகாடமி லெவலில் அது என்ன பண்ணுறேன்னா, அது வந்து எம்எஸ்சி விண்வெளியியல், அது அஸ்ட்ரோபிசிக்ஸ் என் பொண்ணு விண்வெளியியல் படிக்க சொல்லியிருக்கேன்.
ரொம்ப நாளா யோசிச்சிட்டே இருக்கேன். ம். ம்.
ஆஹ், அது படிக்கும்போது இது நான் சப்ளிமெண்ட்ரியாக உள்ள அதை படிக்கிறப்ப இது சப்ளிமெண்ட்ரியாக உள்ள வந்துடும்.
ஓகே, ஓகே. ஆ நல் அது அது அப்படிங்களா?
அந்த ஸ்பேஸ் சயின்ஸ் படிக்க சொல்லியிருக்கேன். அது ப ஆமாம், ஸ்பேஸ் சயின்ஸ் படிக்காம உள்ள வராது.
அதனால தான் வந்து
அதனால இப்போ அதுக்கு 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 அரை கோடி ரூபா பணம் தேவைப்படுது.
ம், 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 ம்.
அது இங்கே பண்ண முடியாது. என்ன அஹ் ஜெர்மன்ல ஜெர்மன்ல தான் பண்ணணும்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமாங்கய்யா.
ஜெர்மனில தான் அந்த சப்ஜெக்ட் இருக்கு.
ஓ ஓகே, ஓகே, ஓகே. ம்.
அது நாம என்ன ப்ராஜெக்ட் கொடுக்குறோமோ அது பாடத்திட்டமாக கொண்டு வந்துடலாம். நம்ம என்ன பாடத்திட்டத்தை படிக்கிறோமோ அது ப்ராஜெக்டாக செஞ்சு காமிச்சா உள்ள அவங்க அவன் வந்து எஜுகேஷன்ல உள்ள கொண்டு வந்துருவான்.
நிச் நிச்சயமா, நி- ம்.
எஜுகேஷன்ல கொண்டு வந்துருவான்.
நிச்சயமா, நிச்சயமாங்கய்யா.
இப்ப அது அதுக்காக நான் இப்போ அதுக்காக நான் ஜெர்மனி அனுப்புறதுக்கு முயற்சி பண்றேன்.
நிச்சயமா பெரிய விஷயம். நல்லதுங்கய்யா, நல்லதுங்கய்யா. எங்களுடைய ஆதரவும், சப்போர்ட்டும் கண்டிப்பா வந்து அதாவது கிட்ட பத்து ஆண்டுகளா உங்கள தொடர்பு ஃபாலோ பண்றேன்னாவே நீங்க நினைச்சுக்கலாம். அந்த அளவுக்கு இருக்கு உள்ள ஆழ்ந்த விஷயமா தான் இருக்கு.
ம்.
நீங்க மயில்சாமி அண்ணாதுரைலாம் மீட் பண்ற விஷயங்கள் நிறைய வீடியோஸ்லாம் வந்து பார்க்கும்போது, ஆனா நீங்க எடுக்கிற முயற்சிகள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகலையேன்ற வருத்தம் ரொம்ப வருத்தமா இருந்தது. ஆனா அ நீங்க இந்த விஷயத்த வெளிய நீங்க வெளிய வந்தா மத்தவன்லாம் ஆஃப் ஆயிடுவான்ற பயமா என்னன்னு தெரியல.
இல்ல, இது இது பரிணாம அறிவியலுங்க ஐயா.
இல்லைங்களா?
இது கரெக்டு தான். இது வந்து பரிணாம அறிவியல் பரிணாம அறிவியல் அடிப்படையில் ஒரு மனிதன் மரணத்திலிருந்து தப்பிக்கணும்னா அவன் பனிரெண்டு ஆண்டுகள் ஆசிரியரோடு இருந்து பாடம் படிச்சா தான் தப்பிக்க முடியும்.
ம், ம். ம்.
ரெண்டாவது வந்து அவன் அவன் ரெண்டு ஆமா, அவன் ஏன்னா இயற்கையில் வந்து ஜீன்லயே வந்து நமக்கு உணவு உற்பத்தி கிடையாது.
நிச்சயமா, நிச்சயமா. நூறு சதவீதம் நூறு சதவீதங்க ஐயா.
ஜீன்ல இனப்பெருக்கம் தான் இருக்குதே தவிர விவசாயத்தை பண்ண சொல்லி ஜீன்ல பதிவு கிடையாது.
ம். ம். இல்லவே இல்ல. ம்.
அப்ப அந்த ஜீனை புரிஞ்சுக்க, அதனாலதான் இயற்கை என்ன பண்ணுது, எனர்ஜி பூரா வந்து நைட்ரஜனாகவும் ஆக்சிஜனாகவும் அப்புறம் ஆர்கானாகவும் கார்பனாகவும் எல்லாம் நானோ பார்ட்டிகளா வச்சிருக்குது. அந்த நானோ பார்ட்டிகளை அப்சர்வ் பண்ற மாதிரி தான் உடம்பு இருக்குது.
ம், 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 ம்.
அதனாலதான் விவசாயம் என்பது, ஆமா, அந்த அதனாலதான் விவசாயம் யாருக்கும் தெரியாது.
நிச்சயமா. ஆ.
எல்லாரும் இனப்பெருக்கம் பண்ணுவானே தவிர யாரும் விவசாயம் பண்ண மாட்டாங்க.
இத நம்பிதாங்க ஐயா உலகமே ஓடின்னு இருக்குது. அதுதான் பிரச்சனையே நமக்கு.
இல்ல, விவசாயம் இப்ப உங்களுக்கே விவசாயம் தெரியாதே
<laughs> அது என்னவோ உண்மதான். அ.
அப்படின்னா ஜீன்ல இல்லைன்னு தான் அர்த்தம்.
அ.
ஜீன்ல
இல்ல.
அப்ப அஹ், இனப்பெருக்கம் பண்ணியிருப்பீங்க.
ம்.
நீங்க ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை, உங்களுக்கு குழந்தை இருக்கே இல்லையா?
ஆ இருக்கு, இருக்குங்க, இருக்குங்க.
இது வந்து ஜீன்ல இருக்கிறது.
ம்.
இது வந்து ஜீன், அதனால நீங்க செஞ்சிட்டீங்க. அதனால
அ, அ.
ஏன் விவசாயம் செய்யலைன்னா இது அதான் அதான் இயற்கை, அதான் இயற்கை, அதான் இயற்கை.
விவசாயம்ன்றது ஜீன்ல இல்லன்னு சொல்ல வர்றீங்க. இறுதியா. ம், ம், ம்.
ஏன்னா இயற்கை ஆற்றலா தான் இது மனிதனுக்கு மட்டும்தான் பொருந்தும், விலங்குகளுக்கு பொருந்தாது.
ம், ம், ம்.
விலங்குகள் வேட்டையாடும், நாம வேட்டையாட நாம ஆற்றலை தான் நேரடியாக எடுத்துக்கணும்.
ஒ
அந்த ஆற்றலை நேரடியாக எடுக்க நேரடியாக எடுக்கிறனால தான் இந்த நோய் உங்களுக்கு குணமாகுது.
ம், ம்.
மற்றபடிக்கு கீரை காய்களை ஒண்ணும் இல்லை. அது வந்து இந்த ஆற்றலே வே வெளி ஆஹ் வெளியிருந்து அஹ் உடம்பு வெளியிருந்து உறிஞ்சிருக்காக.
சுத்தப்படுத்துறதுக்காக. ஆமா. நீங்க சொல்றது அப்படிதான். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. ஆ, ஆ.
வெளியிருந்து உறிஞ்சுறதுனாலதான் அவங்க ரத்தம் சுத்தமாகறனால அவங்க
நம்ம அகநோக்குக்கு பின்னாடி அகத்தூய்மை பண்ற ஆமா. ம். அந்த நீங்க சொல்ற அந்த விஷயம், அந்த நியமம் நியமம் வந்து ரொம்ப நல்ல அற்புதமான விஷயங்கய்யா.
இந்த கீரை க-
அந்த நியமம் வந்து நியமக்கலை வந்து சாதாரண விஷயம் இல்ல.
ஆமா, இந்திய கரெக்டு தான். இந்த நியமம் என்பது இந்தியாவில வெ- வெங்கடேசன் தான் கொண்டு வந்து அறிமுகப்படுத்துறாரு.
ம்.
ஏன்னா நியமம்ங்கிறது இந்தியாவில யாருக்குமே தெரியாது.
ம், ம், ம்.
அவங்க தியானத்தை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. தியானம்ங்கிறது ஏழாம் நிலை.
ஆமாமாமா. இது அ கரெக்ட் கரெக்ட்டா சொன்னீங்க. அந்த தூய்மைப்படுத்தாமயே இவங்க பயிற்சிக்கு இறங்கிடுறாங்க. அந்த உண்மையான தூய்மை, அகத்தூய்மைன்றது வந்து தெரியல. நீங்க சொல்லியிருக்கிற மாரி இந்த புறம் தூய்மை நீரால் அமையும்னு சொல்லி அந்த குறளோட விளக்கிருப்பீங்க ஒரு இடத்துல புத்தகத்துல சொல்லியிருக்கிற விஷயத்த.
ஆ, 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 ஆ.
ரொம்ப அற்புதமா சொல்லியிருப்பீங்க அந்த விஷயத்த. அ.
ம், ம், ம்.
ம். எங்கய்யா உலகம் புற இந்த உலகம் வந்து போலிகளை நம்பி தானேய்யா வேகமா ஓடுறாங்க. உண்மைய நம்பி நிதானமா தானேய்யா வர்றாங்க.
அது இருக்கு, அது அப்படித்தான் இருக்கணும். இல்ல இல்ல, இயற்கைப்படி அப்படித்தான் இருக்கணும்.
ம்.
சிலர் தான் செய்ய முடியும், எல்லாரும் செய்ய முடியாது.
ம். ஆ அப்படி சொல்ற அப்படி சொல்ல வர்றீங்களா?
அதனால இது இது ஆமா, எல்லாரும் செய்ய முடியாது. இயற்கை நோக்கம் யாரும் அப்படி கொண்டு வர்றதில்லை. இயற்கை நோக்கம் எல்லாத்துக்கும் தெரியக்கூடாதுங்கிறது. அதை எப்படின்னா, ந- இயற்கை தேர்வு ஒன்று இருக்கு. இயற்கை தேர்வுல பார்த்தீங்கன்னா நூறு பேர் ஓடுனாங்கன்னா அஞ்சு பேர் தான் ஜெயிக்கணும், மற்ற தொண்ணூத்தஞ்சு பேர் தோத்து போகணும். இதான் இயற்கை.
ம், ம். இயற்கை எல்லாரும் சமமா இருக்காதா அப்போ? <laughs>
இயற்கை சமம் கிடையாது. இயற்கை சமம் கிடையாது. முயற்சி பண்றவன் தான் ஜெயிக்க முடியும், மற்றவன் தோத்து, மற்றவன் சாகணும், நோய் விட்டு சே- நோய்வாய்ப்பட்டு இறக்க வேணுங்கிறது தான் இயற்கை நோக்கம்.
தேடல் இரு Okay, okay, okay. தேடல் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே ஏதோ ஒரு வகையில ச சாத்தியமாகுதுன்றீங்க. ம்.
அவங்களுக்கு தான் அதான் இயற்கையின் முயற்சியை.
உங்களுடைய பயணம் ரொம்ப
ஆமா, அதனால எல்லாத்துக்கும் இது கிடைக்காது, கிடைக்கவும் கூடாது.
ம்.
அதான் இயற்கை நோக்கம்.
நல்லதுங்க, நல்லதுங்க. ரொம்ப சந்தோஷங்கய்யா. உங்க குரல் கேட்கும்போது அந்த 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 வாய்ஸ் அந்த கணீர்ன்னு அந்த அந்த எஃபெக்ட் ரொம்ப அற்புதமா இருக்குங்கய்யா உங்க வாய்ஸ்.
ம்.
ரொம்ப சந்தோஷங்கய்யா.
இப்ப என்ன பண்ண, இப்ப இப்ப நான் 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 இப்ப சொல்லி முடிச்சுக்கிறேன்.
உங்கள்ட்ட பேசுனதே ரொம்ப பெருமை. நான் சொல்லுங்க ஐயா.
இப்ப நான் ப்ராஜெக்ட் ஒர்க் மட்டும் வருஷத்துக்கு ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் ப்ராஜெக்ட் பண்றேன்.
சொல்லுங்க ஐயா. சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
அது வந்து கடுமையான சக்கரை நோயாளி, கடுமையான மூட்டு நோய், இவனுக்கெல்லாம் five lakhs project report, five lakhs ரிப்போர்ட்டே five lakhs தான்.
ம்.
ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டே five lakhs, five lakhs தான் தொடங்குது.
Okay, okay, okay.
சரி, சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. ம்.
மற்றபடிக்கெல்லாம் மற்றபடி கிளாஸ்ல எடுக்கிறது இல்லை. அவங்க வந்து வீடியோ பார்த்து அவங்க கற்றுக்க வேண்டியதுதான்.
ஆ. அவ்வளவுதான். ம். சரி, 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 சரி.
மற்றபடிக்கு நேரடியாக வர்றவங்களுக்கு வருஷத்துக்கு ரெண்டு பேர் மூணு பேர், அது நான் கடுமையான விதிகள் உட்பட்டு மெடிக்கல் ரிப்போர்ட் இல்லாமல் யாரும் வரக்கூடாது.
ஆ.
கடைசியில அவன் வந்து சயின்டிஸ்டா மாறுற வரைக்கும், அதே யோகா சயின்டிஸ்டா மாறுற வரைக்கும் அவன் என்னோட பயணப்படுறான்.
ம்.
அதுக்கான கட்டண விதிகள், க- அவன் டாக்டர், அதாவது எம்பிபிஎஸ் டாக்டர்னு சேர்ற மாதிரி கடுமையான விதிகள்.
ம். சரி, சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. ஆ.
இனி என்கிட்ட யாரும் நேரடியாக வர முடியாது.
ஷேர் பண்ணிட்டீங்க. ம்.
ஆ ஷேர் பண்ணியாச்சு, போட்டாச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் அமெரிக்கால பண்றதாக இருக்கேன், அது பேசிட்டு இருக்கேன்.
ம், ம்.
ம் ம் ம்.
அப்படிங்களா? ரொம்ப நல்லதுங்க ஐயா. வாழ்த்துக்கள் ஐயா. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆ.
ஆமா, அமெரிக்கால அல்லது மூணு இடத்துல, அஹ் ஸ்வீடன் அல்லது ஸ்வீடன், அப்புறம் வந்து ஒண்ணு ஸ்வீடன்ல வரலாம், அல்லது வந்து இதுல அது பேர் என்ன, கனடா, கனடால வரலாம்.
நல்லதுங்க ஐயா. ம். ம். நிச்சயமா சக்சஸ்ஃபுல்லா வருங்க ஐயா. பண்ணுங்க ஐயா. என்ன- என்ன- என்னுடைய எப்பவுமே என்னுடைய எண்ணம் பூரா உங்க சார்ந்த விஷயங்கள் மேலதான் இருக்கு. ஜெயிப்பீங்க நிச்சயமா நீங்க. எ, கூடிய விரைவில் வந்து என்ன- எ, நீங்க நீங்க இன்னைக்கு எனக்கு கால் பண்ணி பேசுற அளவுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா நான் அதை மிராக்கிளா தான் நினைக்கிறேன்.
ஆ
அஹ் நிச்சயமா எல்லாமே சாத்தியப்படும்.
ஆமா ஆமா பார்த்தேன். ப- ரெண்டு நாளா போ சரி என்ன சொல்றாரு, நான் எனக்கு நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, அதனாலதான் சரி போடு.
ஆமா. ம். <laughs> நிச்சயமா, நிச்சயமா.
அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா,
நான் ஐயா நாங்க தெரியல, நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியுது, அது போதுங்க ஐயா.
ஆ சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இப்போ இன்னும் ரெண்டு ஒருத்தர் இன்னொரு விஷயம் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
<laughs> நல்லதுங்க ஐயா.
ஆஹ் என்னுடைய தூத்துக்கு தூத்துக்குடி இந்த மாதிரி தென்காசி பக்கம் என்னுடைய அக்குபஞ்சர் டாக்டர், என்னுடைய மாணவர்கள் நிறைய இருக்காங்க அக்குபஞ்சர் டாக்டர், சரியா?
சரிங்க ஐயா.
அவங்க என்ன பண்றாங்கன்னா, இருக்கு அவங்க வாட்டர் டேட்டை வந்து ரெண்டு நாள் பயிற்சி கொடுக்கறதுக்கு என்னைய கெஸ்ட்டை கூப்பிட்டுருக்காங்க.
ஓகே, ஓகே, ஓகேங்க ஐயா. அதான் யோசிச்சுன்னு இருந்தேன் நான். நம்ம பகுதிக்கு உங்களை வந்து ஒரு பிளான் ஒண்ணு ஏதாவது பண்ணிட்டு உங்களை வர வைக்கலாமான்னு யோசிச்சிட்டே இருந்தேன். உங்ககிட்ட பேசிட்டே இருந்தேன்.
பாருங்க, நான் சொல்றதை நான் சொல்றது எப்படி கிளிக் ஆகுது பாருங்க, நான் சொல்றது எப்படி கிளிக் ஆகுது பாருங்க.
ஒரு ஒரு ம்.
எனக்கு நீங்க பண்றது எனக்கு நீங்க மனசுல வச்சிருக்க எனக்கு தெரியாது.
நான் யோசிச்சிட்டே தான் இருந்தேன்.
ஆ, ஆ, ம்.
அஹ் நீண்ட நாள் யோசிச்சேன். இப்ப திடீர்னு நீங்க பேசும்போது எனக்கு அது கொஞ்சம் அழுத்தமா பட்டது. உங்களை கண்டிப்பா நம்ம பகுதி கூப்பிட்டு இருந்த ஒரு ஒரு மக்கள்கிட்ட ஒரு விஷயம் ஒரு விஷயம் என்னன்னா ஒரு விழிப்புணர்வு மாதிரி இருக்கும், பிளஸ் ஒரு வாழ்க்கை அவங்க லைஃபை நம்ம சேஞ்ச் பண்ண மாதிரி இருக்கும்ன்றதுனால ஒரு அஹ், பண்ணலாமா, ப்ரோக்ராம் பண்ணலாமா, ஒரு ஈவெண்ட் ஒரு கிரியேட் பண்ணலாமான்னு யோசிக்கிறேன்.
பண்ணுங்க. ஏன்னா தூத்துக்குடியில பண்ண போறாங்க, தூத்துக்குடியில ப- தூத்துக்குடியில.
அஹ் அது கூடிய கூடிய விரைவில் நான் அதுக்குண்டான ஏற்பாடுகள் செய்யறேங்க ஐயா. நீங்க அதுக்குண்டான நான் உங்களை தொடர்புல வரேன், நான் இணைப்புல வரேன் உங்ககிட்ட.
சரி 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 ந- சரி.
நிச்சயமா அதுக்குண்டான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நான் பண்ணிட்டு நான் உங்களை நிச்சயமா ஏற்பாடு பண்றேங்க ஐயா.
நன்றி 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 நன்றி. வணக்கம் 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 வணக்கம். நன்றிங்க.
நன்றி, நன்றிங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க. உங்க பேசுனது ரொம்ப சந்தோஷங்க ஐயா. ரொம்ப நன்றி.
நன்றி.